ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது நம்மாழ்வார் அருளிச் செய்த திருவாய்மொழி ஐந்தாம் பத்து இரண்டாம் திருவாய்மொழி. திருமால் அடியார் திரளை கண்டு வாழ்த்தி அல்லாதாரை திருந்துமாறு அறிவுறுத்தல். அர்த்தம் புரியுதுன்னு நினைக்கிறேன். திருமால் அடியாருடைய கோஷ்டியை பார்த்து ரொம்ப சந்தோஷப்படுறார் நம்மாழ்வார். அதே சமயத்தில் அப்படி திருமாலுக்கு அடியார் அல்லாதவர்களை பார்த்து நீங்களும் திருந்துங்கோள் அப்படின்னு சொல்கிற மாதிரி இருக்குது இந்த பதிகம். முதல் பாசுரம் எப்படி இருக்குது? பொலிக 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 போயிற்று வல்லுயிர் சாபம், நலியும் நரகமும் நைந்த நமனுக்கு இங்கு யாதொன்றுமில்லை, கலியும் கெடும் கண்டுகொள்மின் கடல் வண்ணன் பூதங்கள் மண்மேல் மலியப் புகுந்து இசை பாடியாடி உழிதரக் கண்டோம். பொலிக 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 போயிற்று வல்லுயிர் சாபம், நலியும் நரகமும் நைந்தனவனுக்கு இங்கு யாதொன்றுமில்லை, கலியும் கெடும் கண்டுகொண்மின் கடல் வண்ணன் பூதங்கள் மண்மேல் மலியப் புகுந்து இசை பாடியாடி உழிதரக் கண்டோம். ரொம்ப அழகான வார்த்தையை போட்டிருக்கார். பொலிக பொலிக பொலிக. நம்மளாம் வாழ்க வாழ்க சொல்கிறோம். இந்த பொலிகங்கிறது வாழ்வுக்கும் கொஞ்சம் உயர்வான வார்த்தை. அது புரிஞ்சுங்களா? அது நன்னா வாழறோம், நாம் நன்னா வாழறது மற்றவாளுக்கும் தெரிகிறது. ஓஹோ, நன்றாக வாழ்வதற்கு இவர்களைப் போல காரியம் செய்ய வேண்டும் அப்படின்னு நம்ம ஒரு உதாரணமாக எடுத்துக்கொள்ளக்கூடியதாக இருக்கிற இதுதான் அந்த பொலிகை. அந்த மாதிரி பொலிக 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 நன்னா இருங்கோ நன்னா இருங்கோ போயிற்று வல்லுயிர் சாபம். இந்த உயிர்களின் மேல் ச சாபமெல்லாம் போயிற்று. நல்ல நன்னா புரிஞ்சுக்கோங்க. சாபம்ங்கிறது ஒரு முனிவர், தவம் செய்தவர், ரொம்ப நல்லவர், படித்தவர், அவ கொடுக்கறது தான் சாபம்னு இல்லை. சாதாரணமாக அதான் அர்த்தம். அந்த முனிவர் இந்த சாபம் விட்டார், இந்த இந்த சுவாமிக்கு இந்த விமோச்சனம் கிடைச்சிது, இந்த சாபத்துலேருந்து நம்ம படிச்சிருக்கோம். ஆனால் சாபங்கிறது நம் நமக்கும் நிறைய சாபம் வந்திருக்கும். என்ன விஷயம்னா வேற ஒன்றும் இல்லை, நமக்கு மற்றவர்களிடம் மற்றவர்களை விட உயர்ந்த நிலையில் நாம் இருக்கிறோம் என்ற நினைப்பில் சில கெடுதல்களை செய்து விடுவோம். ஆனால் நமக்கு தெரியாது. அந்த கெடுதல்களின் காரணமாக இந்த நலிய பெற்றவர் நமக்கு சில சாபம் இட்டிருக்கலாம். அதனால தான் எனக்கு அந்த அங்கன்மாஞால தரசரில் எங்கள் மேல் சாபம் இழிந்தேலோர் எம்பாவாயின்னு ஆண்டாள் எழுதுவதை பாருங்க. அந்த பாசுரம் ரொம்ப பிடிக்கும் எனக்கு. நமக்கு தெரியாது, நம்ம நாம் நம்மை பொறுத்தவரை நம்ம நல்லவர்கள் தான். இருந்தாலும் தெரிந்தாலும் தெரிந்தோ தெரியாமலோ நாம் நம்மை விட பலகீனமானவர்களுக்கு சில தீங்குகள் செய்திருப்போம். அந்த தீங்கினால் அவர்கள் நமக்கு சில சாபம் இட்டிருக்கலாம். அந்த சாபம் போயிற்று அப்படின்னு புரிஞ்சுக்கணும். அதனால் கவனமாக இருங்கோ. சாபம் போது ரொம்ப நமக்கு சந்தோஷம் கிடைக்கிறதோ, ஆரோக்கியம் கிடைக்கிறதோ, செல்வம் கிடைக்கிறதோ வேறு விஷயம். ஆனால் நாம் சாபத்தோடு வாழ முடியாது. நமக்கு ஏதோ அதனால் பெரிய தீங்குகள் வரலாம். அதனால் இவர் சொல்கிறார், போயிற்று வல்லுயிர்ச்சாபம் நலியும் நரகமும் நைந்த நமனுக்கு இங்கு யாதொன்றுமில்லை. நரகமும் நலியும், நரகமும் அழிஞ்சு விடும். எதுனா நைந்த நமனுக்கு இங்கு யாதொன்றுமில்லை. அதனால் நொந்து போன யமனுக்கு கூட இங்கே வேறு வேலை இல்லை. இதெல்லாம் நடக்கிறதா, இதெல்லாம் நடக்க போகிறது. ஏன்னு கேட்டால் கலியும் கெடும் கண்டு கொன்மின். இந்த கலியும் கெடியும்னா கலியுகத்தின் தீங்குகள் கூட காணாமல் போயிடும். கலியும் கெடும் அதான் அர்த்தம். கலியும் கெடும்னா கலிகாலம் கெட்டு போயிடும்னு இல்லை, கலியினால் ஏற்படுகின்ற, கலியுகத்தால் ஏற்படுகின்ற பாதங்க பாதகங்கள் எல்லாம் கெட்டுப்போகும் கண்டுகொண்மின். காரணம் என்னன்னா, கடல் வண்ணன் பூதங்கள் மண்மேல். கடல் வண்ணனுடைய பூதங்கள்னு போட்டிருக்கார். பூதங்கள்லாம் வேற ஒன்று, கடல் வண்ணனுடைய அடியார்கள், திருமாலடியார்கள் மண்மேல் மலிய புகுந்து நிறைய பேர் வந்துட்டா இப்போ. கடல் வண்ணன் பூதங்கள் மண்மேல் மலிய புகுந்து நிறைய பேர் திருமால் அடியார்களாக ஆகிவிட்டார்கள். இசை பாடியாடி நாம சங்கீர்த்தனம் செய்து கொண்டு ஆனந்த நடனம் ஆடிக்கொண்டு உழிதரக் கண்டோம். உழிதரன்னா இராணுவ நடையை சொல்கிறார் புரிஞ்சுவோம். கொஞ்சம் அந்த காவலில் புனலை வைத்து கலிதன்னை கடக்க பாய்ந்து நாவலிட்டு உழுதறிகின்றோம் நமந்தம தலைகள் மீதேன்னு தொண்டரடிப்பொடியாழ்வார் எழுதுவார் பாருங்க. அந்த உழுதறதுங்கிறது இராணுவ நட போடுறாளாம் இவெல்லாம். எப்படி திருமாலடியார்கள் நிறைய பேர் புகுந்து நாமசங்கீர்த்தனம் செய்து கொண்டு இராணுவ நடை பயில்கிறார்கள். ஆயினால பொலிக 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 போயிற்று வல்லியுற்சாபம் அப்படின்னு சொல்கிறார் நம்மாழ்வார். அர்த்தமாகுதுன்னு நினைக்கிறேன். பாசுரம் படிக்கலாமா? பொலிக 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 போயிற்று வல்லுயிர்ச்சாபம் நலியும் நரகமும் நைந்த நமனுக்கு இங்கு யாதொன்றுமில்லை. கலியும் கெடும் கண்டுகொள்மின் கடல் வண்ணன் பூதங்கள் மண்மேல் மலியப் புகுந்து இசை பாடியாடி உழிதரக் கண்டோம். ஸ்ரீமதே ராமானுஜாய நம.